தனியார் பள்ளி நிறுவனங்களில் இருக்கின்றவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் NOC வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை பற்றி. என் மனச்சாட்சி சரியாக இருக்கிறது, வெளிப்படைத்தன்மையோடு நான் நடந்து கொண்டிருக்கிறேன். மற்றவர் சொல்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. புரட்சித் தலைவி அம்மாவுடைய வழிகாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பள்ளி கல்வித்துறை பல்வேறு மாற்றங்களை இன்றைக்கு உருவாக்கி வருகிறது. இது மாற்றங்களை பொறுத்தவரையிலும் +1 தேர்வு கொண்டு வருகின்ற போது மதுரையில் ஒருத்தர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கு நிலுவையிலேயே இருக்கிறது. ஆனால் மக்களுடைய மனநிலையை பொறுத்தவரையிலும், பெற்றோருடைய மனநிலை, மாணவருடைய மனநிலையை பொறுத்தவரையிலும் +1 தேர்வு கொண்டு வர வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. அதில் எந்த நிலைப்பாடுகளும் இல்லை. இந்த அரசை பொறுத்தவரை அதற்குள்ள எதிர்காலத்தில் +1 தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்கு அவர்களுக்கு மாடல் கொஸ்டின் என்று சொல்லப்படுகிற விடைத்தாள்கள் எப்படி வரும், எவ்வளவு நேரம், 2.5 மணி நேரம் அந்த கேள்வித்தாள்களுக்கு 100 மதிப்பெண் என்ற முறையில் அவர்கள் எழுதுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்காக செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் +1 +2க்கு 200 மார்க் என்ற மதிப்படைய ஏறத்தாழ 6 கையை படிக்கிறாரு 200 மதிப்பெண் என்ற நிலையை மாற்றி 100 மதிப்பெண் என்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த நிலை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஐயா, அரசை பொறுத்தவரையிலும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இரு
11வது படிக்கும் மாணவர்கள் +1 படிக்கின்ற மாணவர்களுக்கு தேவையான அவர்களுக்கு மிக எளிதிலே தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு எப்படி வினாக்கள் விடைகள் வரப்போகிறது என்பதை அவர் புரிந்து கொள்கின்ற அளவிற்கு மாடல் கொஸ்டின் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் அதை சரியான முறையில் தெரிந்து கொள்வார்கள். அதற்கு ஆசிரியர் பயிற்சி அளிப்பார்கள். ஆகவே அந்த குறைபாடுகள் இனி இருக்காது. மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மாணவருடைய மன உளைச்சல் என்பது அதில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை.
சார், தொல்லியல் துறை சிறப்புகளை பற்றி நீங்கள் பேசுனீங்க. கும்பகோணத்தை அடுத்த மானம்பாடி நாகநாத சுவாமி கோயிலில் புராதன சின்னங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்குன்னு யுனெஸ்கோ குற்றச்சாட்டு இருக்கு. தமிழகத்தில் பல கோயில்கள் இந்த சூழல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தொல்லியல் துறை என்ன செய்ய போகுது? தொல்லியல் துறைக்கான இந்து சமயத்துறைக்கான ஒரு ஒருங்கிணைப்பு இல்லையா?
தொல்லியல் துறையை பொறுத்தவரையிலும் அகல் ஆராய்ச்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆலயங்களை பொறுத்தவரையிலும் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்குள்ள பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையிலே நான் பத்திரிகையிலே நேற்றைய தினம் பார்த்தபோது தான் அந்த மாதிரி ஆலயங்களில் இருக்கிற விலை உயர்ந்த சிலைகள்லாம் களவு போயிருக்கிறது என்று பத்திரிகை செய்திகள் நாங்கள் பார்த்தோம். அதற்கு உடனடியாக நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். பழங்கால முறையிலே அந்த பழமை மங்காமல் அந்த ஆலயத்தை கட்டித் தருவதற்கு அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையிலும் தொல்பொருள் ஆராய்ச்சி என்பது பண்டைய காலத்திலே மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இருந்தார்கள், நம்முடைய நாகரிக பண்பாடுகள் எப்படி இருந்திருக்கிறது, சிந்து வெளியிலே இருந்து வந்த வருகை தந்து அந்த கலாச்சார பண்பாடுகளை பேணி காக்கின்ற வகையில் இயலிசை, நாடகம் போன்ற நம்முடைய பண்பாடுகளை காக்கின்ற வகையிலே இந்த துறை சிறப்பான நிலையில் பணியாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் கூட இங்கே ஒரு கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு நான் முதலமைச்சரிடத்தை எடுத்து சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதற்கு கூடுதலாக நிதிகள் வேண்டும் என்று கேட்டார்கள். அதையும் இந்த அரசு உடனடியாக பரிசீலித்து தொல்பொருள் ஆராய்ச்சி என்பது நிலத்திற்குள்ளே இருக்கின்ற பண்டைய காலத்திலே மறைந்து கிடக்கின்ற அந்த பொருளை தேடி எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு நிதிகள் கூடுதலாக வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் இந்த அரசு முதலமைச்சரோடு நான் பேசி உரிய நடவடிக்கை மேற்கொள்வேன் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், குறுந்தகடு நீட் தேர்வை எதிர்கொள்ள குறுந்தகடு வழங்கப்படும் சொல்லியிருக்கீங்க. அனைத்து மாணவர்களும் இதை பயன்படுத்த முடியுமா? குறுந்தகடு அனைத்து மாணவர்களையும் எப்படி சார் யூஸ் பண்ண முடியும்? எல்லார் வீட்லையும் சிஸ்டம் கிடையாது.
ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து உங்களுக்கு அட்டவணைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். எப்போது தேர்வு, எப்போது முடிவுகள் என்ற நிலைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போது ஆசிரியர் எந்தெந்த இடத்திலே காலியாக இருக்கிறதோ அந்த இடங்கள் அனைத்திற்குமே தற்காலிக ஆசிரியர்களை நாங்கள் உடனடியாக நியமிக்க இருக்கிறோம். அங்கே பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு மாதம் 7,800 ரூபாய் என்ற முறையில் ஒரு இடத்தில் கூட எங்காவது ஒரு இடத்தில் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட உடனடியாக நிரப்புவதற்கு இந்த அரசு எங்கள் கவனத்திற்கு வந்தால் அந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். அந்தந்த ஆசிரியர்கள் அந்தந்த பகுதியிலே எந்த துறைக்கு தேவையோ அந்த வகுப்பறைக்கு அவர்களுக்கு தேவையான ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்காக இந்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு நாங்கள் சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போது கேள்வி நேரத்திலே 7,800 ரூபாய் என்ற நிலையை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம்.